மரணம் என்பது ஒரு பயணம். என்னுடைய ஒரு கவிதையிலே நான் சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவோம். அங்கிருந்து இங்கிருந்து அங்கிருந்து வந்தோம், அங்கே போகிற ஒரு பயணம். அந்த பயணம், அந்த பயணத்தின் பின்பும் பேசுகின்றவர்கள் வாழுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். மரணத்தை வென்று வாழுகின்ற ஒரு கூட்டம். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், பத்ர் சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்ற போது அவர்கள் மறை மரணித்தார்கள் என்று சொல்லிவிடாதீர்கள், அவர்கள் உயிரோடு வாழுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்விக்காக உயிர் கொடுப்போன் ஒருபோதும் மரணிப்பதில்லை என்று சொன்னார்கள். எல்லோரும் மரணிப்பதில்லை. மனிதனாகிவிட்டால் மரணம் அவனை தீண்ட முடியாது.
கடந்த பதினாறாம் தேதி சனிக்கிழமை மிக பெரும் துயரத்தை கொண்ட நாளாக விடியும் என்று எவருமே நினைத்திருக்கவில்லை. அன்று காலை ஒன்பது ஐந்து மணியளவில் கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் மைதானத்திலிருந்து இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எம்ஐ பதினேழு ரக ஹெலிகாப்டர் ஒன்று அனாயாசமாக மேலெழுந்து கிழக்கு நோக்கி பறந்து சென்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் தேசிய ஐக்கிய முன்னணியின் தாபகரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் துறைமுக அபிவிருத்தி புனர்வாழ்வு புனைப்பு அமைச்சருமான எம் எச் எம் Ashraff அவர்கள் அன்று காலை இறக்காமத்தில் நடைபெறவிருந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக மேலும் பதினான்கு பேருடன் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். கொழும்பிலிருந்து நூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அரநாயக்க பகுதியில் இருக்கும் பைபிள் ராக் என்ற மலைப்பகுதியின் மேலாக அந்த ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருந்த போது திடீர் விபத்துக்குள்ளானது. பலத்த வெடியோசையுடன் தீப்பிழம்பாக ஹெலிகாப்டர் வானத்தில் வெடித்துச் சிதறியது. அமைச்சரும் அவருடன் பயணம் செய்த ஏனைய பதினான்கு பேரும் அந்த விபத்தின் போது அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். ஹெலிகாப்டர் சிதைவுகளின் மத்தியிலிருந்து கருகிய நிலையிலான சடலங்கள் மீட்கப்பட்டன. அமைச்சர் ashraff அவர்களின் ஜனாசாவை சப்ரகமுவ மாகாண சுகாதார அமைச்சர் லலித் திசாநாயக்க அடையாளம் காட்டினார். அமைச்சர் ashraff ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி மரணமானார் என்ற செய்தி கிழக்கு மாகாணத்தை எட்டிய போது மக்கள் வாய்விட்டு கதறினார்கள். சோகம் தாழாமல் தலையில் அடித்து புலம்பினார்கள். அமைச்சரை வரவேற்பதற்காக மாபெரும் தோரணம் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்த கிழக்கு மாகாண வீதியெங்கும் துயர வெள்ளம் கரை புரண்டது. வரலாறு காணாத சோகத்தில் கிழக்கு மாகாணம் மூழ்கிப் போனது. தமது சொந்த சகோதரனை இழந்த துயரத்தில் கிழக்கு மாகாண மக்கள் செயலிழந்து நிற்கின்றார்கள்.
மர்ஹூம் எம் எச் எம் ashraff அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கிழக்கு மாகாணத்தின் சம்மாந்துறையில் பிறந்தார். தமது ஆரம்ப கல்வியை கல்முனைக்குடி அல் அஸ்கர் மகா வித்தியாலயத்தில் கற்ற அவர் இடைநிலை கல்வியை கல்முனைக்குடி பாத்திமா கல்லூரியிலும் உயர்நிலை கல்வியை Kalmunai வெஸ்லி உயர்தர கல்லூரியிலும் பெற்றுக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சட்டக் கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் சட்ட திணைக்களத்தில் அரச சட்டத்தரணியாக தமது தொழிலை ஆரம்பித்தார். பின்னர் சிறிது காலத்தில் அந்த தொழிலிருந்து விலகி சுயமாகவே சட்டத்தரணியாக தொழில்படத் தொடங்கினார். சட்ட முதுமானி பட்டத்தையும் அவர் பெற்றுக் கொண்டார். சட்டக்கல்லூரியில் கல்வி கற்கும் காலத்திலேயே ashraff இலங்கை அரசியலில் தீவிர ஆர்வம் கொண்டார். அவர் தமிழர் விடுதலை கூட்டணியுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தார். தந்தை செல்வநாயகத்தை தமது அரசியல் குருவாக ashraff வரித்துக் கொண்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் நடவடிக்கைகளில் தீவிர பங்கு கொண்ட எம் எச் எம் ashraff முஸ்லிம் சமூகத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். முஸ்லிம்களின் அரசியல் உரிமை என்பது இரண்டாம் தரமானதல்ல. முஸ்லிம் மக்களுக்கும் ஏனைய இனத்தவரைப் போல அரசியல் உரிமையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் வேண்டும் என்று முதன் முதலாக ஜனாப் சித்திலபே அவர்கள் எழுப்பிய உரிமை குரல் ashraff அவர்களின் மனதில் பெரும் தீயாக மூண்டெழுந்தது. முஸ்லிம்களுக்கான தனித்துவமான அரசியல் கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் உணர்ந்தார். அதற்கான காலம் கனியும் வரை அந்த துறையில் தம்மை தாமே அவர் புடமிட்டுக் கொண்டார்.
இன்று நடைபெறுகின்ற தேசிய மீலாது நபி விழா வரலாற்று முக்கியத்துவமிக்க ஒரு பெருவிழாவாகும். இந்த விழா இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றில் மட்டுமன்றி இந்த நாட்டின் கலை கலாச்சார வரலாற்றிலும் ஒரு புதிய அத்தியாயத்தை தோற்றுவிக்கும் என்று நான் நம்புகின்றேன். கடந்த பல ஆண்டு காலமாக இந்த நாட்டில் விசேஷமாக வடகிழக்கிலே யுத்தம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்களெல்லாம் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உயிர்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன. சமூகங்கள் ஒன்றையொன்று கசப்பான உணர்வுகளோடு கண்களிலே விஷத்துடன் பார்க்கின்ற ஒரு காலகட்டத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியினால் அவனுடைய தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தினால் ரஹமத்தினால் இன்று மூன்று சமூகங்களும் ஒன்று சேர்ந்து பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய பிறந்த தினத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதன் மூலம் இந்த நாட்டில் படிந்திருக்கின்ற இரத்த கறை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்குவதற்கு ஆரம்பமாக போகின்றது என்பதை நான் மிகவும் சந்தோஷத்துடன் சொல்லிக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியின் போது கல்வி அமைச்சராக இருந்து முஸ்லிம் சமூகத்துக்காக பெரும் தொண்டாற்றிய அல்ஹாஜ் மர்ஹூம் டாக்டர் பதியுதீன் முகமது அவர்களுடன் சேர்ந்துழைக்க தொடங்கினார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சிலில் இணைந்து தமது சமூகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க தொடங்கினார். மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன ஒழுங்கு செய்த வட்டமேசை மாநாட்டில் கலாநிதி பதியுதீன் முகமது தலைமையில் கலந்து கொண்டு முஸ்லிம் மக்களின் கருத்துக்களை பிரதிபலித்தார். இந்த சந்தர்ப்பங்களின் போதெல்லாம் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை இனங்களின் உரிமைகள் இரண்டாம் பட்சமானதாக கருதப்படுவதை அவர் கண்டுணர்ந்தார். சிறுபான்மை சமூகம் தனது தனித்துவங்களை அடையாளப்படுத்தி தனது உரிமைகளுக்காக போராடாதவரை அந்த சமூகங்கள் கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலையை அவர் அறிந்தார்.
Speaker and the S L M leader M H M
இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கிழக்கு மாகாணத்தின் காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உதயமானது. மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களை தலைவராக கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வடக்கு கிழக்கில் உள்ள முஸ்லிம் மக்களை ஓர் அணியில் இணைப்பதற்கு பெரும் முயற்சி எடுத்தது.
elections.
முஸ்லிம்களின் தனித்துவமான குரலாக அது ஒலிக்கத் தொடங்கியது.
To power in nineteen seventy.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்திய அமைதி காக்கும் படையினரின் கண்காணிப்பின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக அரசியல் பிரவேசம் செய்தது. எதிர்பார்த்ததற்கு மேலாக வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஏகோபித்த ஆதரவு வழங்கினார்கள். வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு பதினேழு பிரதிநிதிகளை அவர்கள் தெரிவு செய்து அனுப்பினார்கள். முதலாவது தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பதவியேற்றுக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக போட்டியிட்டது. பயிற்சிக்களமான அந்த தேர்தலில் காங்கிரஸ் நான்கு இடங்களை கைப்பற்றியது. M H M Ashraff, M L A M Hizbullah, A Abubakkar, N M Buhardeen ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினர்களானார்கள். இந்த வெற்றி அஷ்ரப் அவர்களுக்கு மென்மேலும் முஸ்லிம் சமூகத்துக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் குறைந்தது ஆறு சபைகளையேனும் முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்ற தவறுமாயின் இந்த பாராளுமன்ற பதவியை துறப்பேன் என்று அவர் சவால் விட்டார். நான்கு சபைகளை மட்டுமே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியதால் தமது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் துறந்தார். எந்த சவாலையும் விடுப்பதற்கும் எந்த சவாலையும் ஏற்பதற்கும் அஷ்ரப் தயங்காதவர் என்பதை இந்த சம்பவம் உலகுக்கு உணர்த்தியது. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது.
அப்போதிருந்த லிபரல் கட்சியுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கூட்டுச் சேர்ந்தது. அது மட்டுமன்றி ashraf சந்திரிகா ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. வடக்கு கிழக்கில் மட்டும் தனது செயற்பாடுகளை மட்டுப்படுத்தி வைத்திருந்த முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய ரீதியாக சிந்திக்கவும் செயற்படவும் தொடங்கியது. இலங்கை வாழ் அத்தனை முஸ்லிம்களையும் அது ஒரே கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்தது. முஸ்லிம் காங்கிரஸ்.